யாழ்ப்பாணம் குரும்பசிட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த மயில்வாகனம் சபாரத்தினம் அவர்கள் 17/12/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற மயில்வாகனம் குட்டிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும் சித்ரா, றஞ்சனா, காஞ்சனா, கல்பனா, சத்தியநேசன், ரத்னா, பூம்புகழேஸ்வரி, ரோசா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் சுதேஸ்வரன், தவராஜா, அமரேசன், பாலச்சந்திரன், சந்திரகலா, ராகேஷ், காலம் சென்ற ரமேஷ்குமார் ஆகியோரின் அன்பு மாமனாரும் அனோஜன், சுவாதி, ஷோபியா, சுஜிதா, ரெமீனா, அருண், டேசிகா, கௌசிகா, ஜெனிதன், சந்தோஷ், விஹர்ஷ்னி, ரமீலா, நேருஜன், நேசமித்ரா ஆகியோரின் அன்பு பாட்டனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிட.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.